முட்டைகோஸ் பாசி பருப்பு வச்சு ஒரு ஹெல்த்தியான கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? பாருங்கள், பாசிப்பருப்பு ஒரு கையளவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அஞ்சு போல் பூண்டு போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா ரெண்டு, நம்ம நறுக்கி வச்சுருக்க முட்டைகோஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பருப்பு ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த டைமிங்கில் நம்ம இந்த வதக்கி வச்சதை இதிலே சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். திரும்பவும் ஒரு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஃப்ளேம் அடங்கிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், காயெல்லாம் ரொம்ப குழையாமல் கரெக்டான பதத்தில் இருக்குது. நம்ம அதிக விசில் வச்சோம்னா நமக்கு காயெல்லாம் குழஞ்சி போயிடும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சீரகம், நாலு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். சூடான ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.